கால் இருக்கும் போது ஓபிலை நாடு, கையில் இருக்கும் போது கும்பிடுமோடு, நாளை என்று ஒரு நாள் உன் வாழ்வில் வரவே வராது என்று சொன்னார்கள். யார் நீங்க?
நீங்க
இல்ல, என்னை வழிமறிக்கிறீங்களே, யார் நீங்கன்னு கேட்கிறேன்.
இல்ல எங்க இடத்துக்கு வந்து என்ன யாருன்னு கேட்கிறீங்களே?
யார் சொன்ன இந்த இடம் உங்களிடம்?
நான் தான் சொல்றேன்,
இந்த இடம் எனக்கு சொந்தமான இடம்.
இந்த இடம் எமக்கு சொந்தமான இடம்.
அப்ப இந்த இடத்துக்கு நீங்க உங்களுக்கு சொந்தமான இடம் தான். நீங்க அத்தாட்சியை வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கல.
அத்தாட்சி உங்கள்ட்ட தான் இருக்கு.
ஆமா.
ஒத்துக்கிட்டா சரிதான். உங்களுக்கு முன்னாடி அத்தாட்சி யார் வச்சிருந்தது?
எங்க அண்ணன் மூத்த வச்சிருந்தேன்.
அதுக்கு முன்னாடி அத்தாட்சி யார் வச்சிருந்தது?
எங்க அப்பா நம்பிராசன் வச்சிருந்தேன்.
அதுக்கு முன்னாடி அத்தாட்சி யார் வச்சிருந்தது?
எங்க ஐயா வச்சிருந்து, எங்க அப்பா வச்சிருந்து, எங்க அண்ணன் வச்சிருந்து எனக்கிட்ட இப்ப கிழிச்சு கொடுத்தாங்க. நான் போய் லேமினேஷன் மிஷின்ல நல்லா பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு லேமினேஷன் பண்ணி இப்ப ட்ரெங்கு புட்டிக்கல படுக்க போட்டு வச்சிருக்கேன்.
ஆக இத்தனை பேர் வச்சிருந்து அது கிளியலையா?
கிழிஞ்சிருச்சு, கிழிச்சு தான் கொடுத்தாங்க.
சரிங்க, அதை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
ஆமா, லேமினேஷன் போட்டு அந்த இது பிளாஸ்டிக் பேப்பர்ல போட்டு இது பண்ணுவோம்ல.
ஏங்க இப்ப லேமினேஷன் இப்பதான், அந்த காலத்துல என்ன வச்சிருப்பாங்க?
ஆமா, அந்த காலத்துல பட்டயம், செம்பு பட்டயம், பட்டா, பட்டா சிட்டா அடங்கல் நான்கு மால் மூலப்பத்திரம்.
செம்பு பட்டயம், பட்டா இருக்கா? ஏங்க அதெல்லாம் இருக்கட்டுங்க, பட்டா உங்ககிட்ட இருக்கா?
ஆமாங்க இருக்குங்க.
உங்ககிட்ட இருந்தா
கடைசியில ஊம்பட்டாம்.
அது கிடையாது.
அத்தாச்சின்னு நீங்க தப்பா நினைக்கிறீங்க.
ஆக இடத்துக்குரிய அத்தாட்சி.
ஆஹ் இட்டு போடுங்க, இச்சு போடக்கூடாது. இச்சு போட்டா பொருள் மாறும், இட்டு போட்டா அத்தாச்சி.
ஆமா.
ஆமா,
ஆக இடத்துடைய பேர் என்ன?
இடத்தோட பேரு வேலிமலை சாரல்.
வேள்வி என்றால் யாக யார் பண்ணுவா?
வேள்வினா யாகம், யாகம் முனிவர்கள் பண்ணுவாங்க.
ஆக தவ முனிவர்களும் தவ ரிஷிகளும் வேள்வி செய்யக்கூடிய இடம்.
ஆஹ் ஆமா.
அதான உண்மை. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை?
ஆஹ் ஓ, அப்ப இந்த இடத்துல வேலிமலை சாரல்ல நாங்க முனிவர்கள் வரும்போது நீங்க எதுக்கு மயிரை புடுங்க வாங்கி விற்கிறீங்க அப்படின்னு கேக்குறீங்க.
அப்படி கிடையாதுங்க, உங்களுக்கு என்ன வேலைன்னு தான் கேட்டேன்.
ஐயோ ஐயோ, நீங்க மலையில யாகம் பண்றீங்க, நாங்க மலை சாரல் ஓரத்துல இந்த நத்தம் புறம்புக்களை எப்படி லேசா இருக்க வீடு இல்லாதவங்க கட்டிக்கிட்டு வாழ்வோம்.
சரிங்க. ஆ ம்
போய் ஊராட்சி மன்ற தலைவர்கிட்டையும் கிளர்கிட்டையும் பஞ்சாயத்து நம்ம இவர் இவர் இருப்பார்ல தலையாரி, இவர் காலில் கும்பிட்டு வந்து ஐயா நாங்க இருக்க இல்லாதவங்க ஏதாவது அந்த நத்தம் புறம்புக்குள்ள ஒரு ரெண்டு ரெண்டு சிண்டு கொடுங்க, நாங்க ஏதாவது ஒரு குச்சை கட்டிக்கிட்டாவது எங்க பொழப்ப ஊத்திக்கிறோம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சாரல் இருக்கா.
ம் ஆக சாரு நல்லா தெரிஞ்சுக்கங்களே, இருந்த வெள்ளத்தை வந்த வெள்ளம் தள்ளிச்சா?
ஆமா ஆமா. இன்னொரு விஷயம் கேளுங்க, நாங்க சாரல் இருந்தாலும் வயல்நாட்டுல எப்படி இது வந்துச்சு நிலச்சரிவு, அது மாதிரி வந்து நாங்க செத்துற மாட்டோம்.
சொல்லுங்க. ஆமா,
அதை மட்டும் நீங்க தப்பா நினைக்காதீங்க.
இல்லைங்க.
ஏன்னு கேளுங்க, நாங்க எங்க சாரல் உள்ள மரத்தை பூரா நாங்க வெட்டாம பாதுகாப்பா கனிம வளங்களை எல்லாம் நோண்டாம வச்சிருக்கோம்.
ஓ, ஆக மரங்களையும் மண்ணையும் பாதுகாக்கிறீங்க, அதனால இந்த இடம் பாதுகாப்பா இருக்கு.
அங்கிட்டு நோண்டாங்க வறட்சி செத்து. ஆமா ஆமா ஆமா.
சரிங்க. இப்ப
அப்ப நாங்க இருக்கிறனாலதான் இந்த மழை சரியாம நீங்க வந்து இப்ப சுகமா ஆள்றீங்க.
வாஸ்தவம் தாங்க, நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
உம்
நல்லா பாருங்களேன், பத்து பேரு ஒரு வீட்டுக்கு விருந்தாடி போயிருக்காங்க.
ஆமா.
அந்த வீட்டுல நான் அஞ்சு பேர் தான் படுக்க முடியும். இப்ப அஞ்சு பேர் படுத்துட்டான், அதுல ஒருத்தன் போய் கேட்பேன், பத்து பேர்ல போன விருந்தாடி நான் எங்க படுக்கட்டும்னு கேட்பேன். அப்ப அந்த வீட்டுக்காரர் சொன்னாரு, எங்கனாலும் ஓரம் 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 சாரமா போய் படுவாங்க.
ஓரத்துல படு, ஓரத்துல படு, ஓரம் சாரமா படு. ஆமா, சாரம்ங்கிறது ஆமா எங்க ஓரம்.
இப்ப சாரம்ன்றது உங்க ஓரம், சாரல் உங்கது, அப்ப இடம் எங்கது?
ஆமா ஆமா. எங்க இதுல வந்து நான் பத்து பேர் வந்து நாங்க நான் அஞ்சு பேர் படுக்க இடம் இருந்துச்சுன்னா அஞ்சு பேர் படுக்க இடம் இல்லைன்னு நாங்க வேற மாதிரி சொல்லிடுவோம். அவங்க உங்க மேல ஏறி படுங்க அப்படின்னு. ஆமாங்க, அது எவ்வளவு சுகம் தெரியுமா? ஒரு தாய் தாயின் மார்புல ஒரு பிள்ளை படுத்து கிடந்தா எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா?
சரிங்க, ஆமாங்க, ம்
மெத்த என்ன சுகம்? அந்த தாயோட மார்புல படுத்து கிடக்க ஒரு குழந்தை, அந்த சுகத்துக்கு இந்த இது ஈடாகுமா?
ம்
அது மாதிரி.
உண்மைதாங்க.
ஆமா.
அதனாலதான் பாருங்க, நீங்க சொன்னது என்னமோ வாஸ்தவம் தாங்க.
ஆ சரி.
ஏறி படுக்கிறதெல்லாம் சரி, இந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்களே, எதற்காக வந்தீங்கன்னு கேட்கிறேன்.
ஆ ஆ நான் வந்து என்னோட சொல்லி வந்திருக்கேன். நீங்க இல்ல, உங்களை பார்க்கும்போது ஒரு விசித்திரமா இருக்கேன்.
உங்க சோழினா ஏங்க, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, தோத்திர பிரியா சூர்யா, சாஸ்திர பிரியா சகாதேவா, சத்யபிரியா ஹரிச்சந்திரா, மசப்பிரியா கார்த்திகேயா, கலகப்பிரியா நாரதா என்பார்கள் ஐயா.
உங்களுக்கு சோத்துல உப்பு போட்டாங்களா, அவிச்சாங்களா, வறுத்தாங்களா, பொரிச்சாங்களா அதை கேட்கல, உங்க பேரு கேட்டேன்.
சரிங்க, அதைத்தான் நானும் சொல்லியிருக்கேன்.
என்னன்னு?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்த பிரியா சூர்யா, சாஸ்திர பிரியா சகாதேவா, சத்யபிரியா ஹரிச்சந்திரா, கலகப்பிரியா சுந்தராமா, கனிப்பிரியா கந்தா, மசப்பிரியா கார்த்திகேயா, ராக கலகப்பிரியா நாரதா என்பார்கள் ஐயா.
ஐயா, நாங்க படிப்பு இல்லாதவங்க, நாங்க பாமர மக்கள்.
சரிங்க, ம்
எங்கள்கிட்ட வந்து இவ்வளவு லென்த்தா சொன்னீங்கன்னா எங்களுக்கு வாயில நுழையாது.
சரிங்க.
சுருக்கமா சொன்னா போதும்.
நான் நாதம், ரா ராகம், தா தாளம், இர் ரீங்காரம் என் பேரு. இப்ப புரிஞ்சுச்சா?
ஒரு மாசம் புரியலையா? புரிஞ்சா நான் கேட்க மாட்டேனா? உங்களை பார்க்கும்போது எனக்கு சாதம்
ஆக அதலம் மிதலம் சுதலம் ராஜனம் மத்தியம் சத்திரம் தபலகம் பூலகம் இமலம் வெள்ளம் ஜல்லகம் சொல்லக்கூடிய ஈரேழு பதினாலு லோகத்தையும் மதம் வரக்கூடிய திரிலோக சஞ்சாரி. இப்ப ஏதாவது புரிஞ்சுச்சா?
ஏதோ கஞ்சான்னு கடைசியில புரிஞ்சுச்சு.
அதுக்குள்ள சஞ்சாவா?
ஆமாங்க.
அது கிடையாதுங்க, திருலோக சஞ்சாரி.
ஆஹ் இல்ல இல்ல, கஞ்சா மூலிகையான மருந்து.
ஆனந்தாங்க சிவபானம்.
நீங்க நினைக்க பாருங்க. ஆமா, அதெல்லாம் சாப்பிடுறது எவ்வளவு மகிமை தெரியுமா?
ம் சன்மார்க்கம் சகமார்க்கம் மூலிகை மார்க்கம் இறைவனை காண்பது.
கஞ்சாவை போடுறது, கஞ்சாவை போடுறோம்னா பார்த்தா அந்த தெய்வம் என்னங்க சிரிக்குது.
ஓ
அவன் சிரிப்பான் பாருங்க, போட்டு போட்டு அப்படியே போஸ்ட் மரத்தை பார்த்து அப்படியே கஞ்சாவை நசுக்கி அப்படியே சிமிலியில ஏத்தி அடிச்சு விட்டு பாருங்க, அப்படியே குருன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன் நாலு மணி நேரம்.
எப்படி?
கஞ்சா போடுற ஆளுகள் எல்லாம் பாருங்க, சோ சோத்தை போடுங்க, இப்படியே சில ஆளு முத முத கஞ்சா சாப்பிட்றவங்க அப்படியே சோத்தை எடுத்து வாயில வைக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா அவன் கையை அங்கனே நிற்கும். நிறைய பேர் அப்படிலாம் இருக்குல்ல.
உண்மைதாங்க.
கஞ்சா ஒரு மூலிகை பானம் இல்லையா?
காரணம் பாருங்களே, காரணம் பாருங்க, வாய் வதனம் கை வதனம் சொன்னேன்.
ஆமா, பிரஞ்சாதி.
நல்லா பாருங்களே, ஒரு அடங்காப்பிடாரி மனைவி ஒருத்தி இருந்தாளா. இப்ப என்ன பண்ணாலும் கட்டின புருஷனை மதிக்கிறதே கிடையாது.
ஆ ஆ
கட்டின புருஷனுக்கு கல்யாணத்துக்கு சோறு போட்டதுங்க, சோறே போட மாட்டான்.
ஆ ஆ
ஆனா அதே வீட்டுக்கு எய்த்தாப்புல பாருங்க ஒரு கெதுக்கு இளவட்டம், அவன் பேரு நாராயணன்.
ஆ ஆ ஆ
இந்த நாராயண வங்கனை வச்சுக்கிட்டு கட்டின புருஷனை மதிக்கிறே கிடையாது. பாருங்க, கட்டின புருஷனுக்கு கம்பங்குழு ஏப்ப குழு, ஆனா எய்த்த விட்டு நாராயணனுக்கு பொன்னி அரிசியில சோறு, கெடா கறி, நாட்டு கோழி இப்படிமா அடிச்சு போட்டிருக்கான்.
ஓ
பாருங்க, கட்டின புருஷன் தோட்டத்துக்கு போக எய்த்த விட்டு நாராயணன் வீட்டுக்குள்ள வர இப்படி கொள்ள நாளா ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ கல்லு தொட.
ஒரு நாள் பாருங்க, இந்த கட்டின புருஷன் தோட்டத்துக்கு போகும்போது மழை பெஞ்சிருக்கு.
ஆ
ஆக மழை பெய்யுது, இதுக்கு மேல நம்ம தோட்டத்துக்கு போக முடியாது, நம்ம வீட்டுக்கு போகணும்னு வீட்டுக்கு போயிருக்கான்.
ஆ ஆ
போய் கதவைத்தான் தட்டியிருக்கான். எய்த்த விட்டு நாராயணன் உள்ள உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கான். அப்பதான் நாராயணன் சொன்னானா, ஆகா யாரோ கதவை தட்டுறானே, நான் மாட்டிக்கிற போறேன்னு.
ஆ
வந்தப்ப சொன்னாலாம், நீ பயப்படாத, வந்தது என் புருஷன் தான், அவனை நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அவன் போகும் தட்டியும் மேல பரன் இருக்கு, மேல பரன்ல போய் ஒளிஞ்சுக்க, அவன் போனவனே கீழே இறங்கி வான்னு சொல்லி போறான்.
மச்சில.
இப்ப சொல்ல கேட்டு பாருங்க, சாப்பிட்ட அரைகுறையா கையை கழுவிட்டு மேல பரன்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டேன்.
ஓ மச்சில.
இப்ப வீட்டுக்குள்ள வந்த பாருங்க புருஷன் பாருங்க, அம்மா பசிக்குது எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுன்னு கேட்பேன். இப்ப உடனே சொன்னால, எப்பவும் கூழு கம்பம் கூழு கேப்ப கூழு உனக்கு என்னடா வேணும்னு கேட்க.
ஆ ஆ
உடனே என்ன சொன்னான் அவன், சரிங்க ஏதாவது இருக்கிறத கொடுமான்னு சொல்ல. இந்த நாராயணன் சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவி கழுவாம அரைகுறையா கழுவி பாருங்க, கட்டின புருஷனுக்கு இப்ப சோ உடனே கூழ கரைச்சி வந்துச்சு பதட்டத்துல.
ஆ ஆ பதட்டத்துல. ஆ
பாருங்க இந்த புருஷனும் பாருங்க கூழ குடிச்சுக்கிட்டே தான் இருந்தானா.
ஆ
அண்ணாந்து குடிக்கும் போது கடைசியா பாருங்க, இந்த நாராயணன் சாப்பிட்ட சோத்து பொறுக்கையில ஒரே ஒரு சோத்து பொறுக்கு மட்டும் இந்த கூழோட சேர்ந்து அப்படி வந்துச்சான்.
ஒட்டிருக்கு.
அப்பதான் பாருங்க அந்த சோத்து பொறுக்கை எடுத்து பார்த்து சொன்னானா, இவன் சோத்தை என்னைக்கு பார்த்தது, கல்யாணத்தை என்னைக்கு பார்த்தது, இன்னும் சோத்தவே பார்க்கலையே.
அப்ப கல்யாணம் பண்ண புதுசுல. ஆ
அப்பதான் அந்த சோத்து பொறுக்கை எடுத்து பார்த்து சொன்னானா, அட நாராயணா உன்னை நான் இன்னைக்கு தானடா பார்த்தேன் நாராயணான்னு சொல்ல.
ஆ
மேல இருக்க நாராயணா அவன் பாட்டுக்கு படுத்து கிடக்கணும்ல. அவன் சொன்னானா, அண்ணே நானா வரலனே, உங்க பொண்டாட்டி சொல்லிதானே நான் வீட்டுக்குள்ள வந்தேன்.
ஆ
பாத்தீங்களா தெரிஞ்சா?
அண்ணன் இப்படி சொல்றாரு, சாமி இப்படி சொல்றாரு, நாராயணன் இப்ப தாண்டா பார்த்தேன். நீங்க நினைக்கிறீங்க பொண்டாட்டி பிள்ளை இந்த உலகத்துல பூராமே எல்லாம் உண்மை.
ம்
இந்த உலகத்துல பாசம் அன்பு எல்லாம் ஒரு பக்கத்து இருந்தாலும் சொந்தம், மனைவி, பிள்ளை குட்டி, இதுல எல்லாம் தாமரை இலையில எப்படி தண்ணி எப்படி பட்டும் படாம இருக்கும் அது மாதிரி இருக்கணுமா?
ஓ எப்படி?
இல்லைன்னா ரொம்ப வேதனைக்கு உள்ளாகுமா?
காரணம் என்னங்க?
அதான் ஒருத்தன் சொல்லியிருக்கேன், என் பொண்டாட்டினா உசுறு, நான் இல்லைன்னா செத்துரும் அப்படின்னு இருக்கேன். அதுக்கடுத்து சொல்லியிருக்கேன், என் பெத்த பிள்ளை நான் இல்லைன்னா ஒரு ரூபாய் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இருக்கேன். பட்டினத்தார் வந்திருக்காரு. பட்டினத்தாரு ஊர்ல ஒரு ஆறோ ஒரு ஆறு செத்து போயிட்டாங்க.
சரி
செத்து போனோட கோகுலைன்னு அழுதுகிட்ட போது ஒரு பட்டினத்தார் சாமியை போய் சேர்ந்துட்டு அழுதுருக்காரு. பார்த்தேன் பூரா சொல்லியிருக்கேன், சாமி பாரு நம்ம கேதத்துக்கு வந்து எப்படி அழுகுறாரு பாரு. ஏ சாமி எங்க மேல அவ்வளவு பிரியமா அழுகுறீங்களா சாமி அப்படின்னு உடனே சாமி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, அட உங்கடா நீங்க பூரா நாளைக்கு சாக போறீங்கன்னு நினைச்சு தாண்டா நான் சிரிச்சு அழுகுறேன் அப்படின்னாரா. அப்ப ஒரு டைம் பொண்டாட்டி பிள்ளை மேல ரொம்ப பற்றுதலா இருந்திருக்கேன். அப்ப சாமி போய் சொல்லியிருக்காரு, இந்த உலகத்துல எல்லாம் பொய்டா, நம்பாதடா, இது ஒரு மாயமான உலகம், இருக்கிற வரைக்கும் நல்லா நிம்மதியா மகிழ்ச்சியா வாழு, மத்தபடி பொண்டாட்டி பிள்ளைதான் நிரந்தரம், நம்ம இல்லைன்னா செத்துருவா அப்படின்னு மட்டும் நினைக்காத அப்படின்னு உடனே போசாமி பொய் சொல்ற அப்படின்னாரு.
சரி
சொன்ன உடனே இங்க வா, நான் ஒரு மருந்து தரேன், இதை நீ சாப்பிட்டு படு, செத்தது மாதிரியே படுத்துருவேன். எவ்வளவு பெரிய மருத்துவர் வந்து உன்னை பரிசோதனை பண்ணாலும் உன் உடம்புல உயிர் இருக்குன்னு எவனும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு உடனே அதுக்கு கொஞ்ச நேரத்துல மருந்து தருவேன், எந்திரிச்சிருவேன். இவன் சொல்லியிருக்கான், நீங்க வராம இருந்துச்சுன்னா வந்துட மாட்டான், நம்பி சாப்பிட்றா அப்படின்னு தான் மருந்து கொடுத்துருக்காரு. சாப்பிட்டோன்னா செத்தது மாதிரி படுத்துட்டேன்.
சரிங்க.
பொண்டாட்டி அழுதுருக்கா என்ன வளர்த்த என் சாம என்னை விட்டுட்டு போயிட்டு சீமை விட்டுட்டு போயிட்டு அப்படின்னு அழுதுருக்கான்.
ஏய் சீமா
பிள்ளைங்க அழுதுருக்கான், சுடுகாட்டுக்கு நானும் கூடவே வரேன் அப்பா அப்படின்னு அழுதுருக்கேன்.
சரி
அழுதோட பாத்துக்கிறேங்க, வீட்டுல இருந்து எல்லாரும் அந்த வீட்டு இதுல இருந்து வீட்டுக்கு உள்ள இருந்து கட்டிலோட சாமி வர காலதாமதம் ஆயிடுச்சு.
ஆ சரி.
கட்டிலோட தூக்கிட்டாங்க.
ஆ
தூக்கும் போது இந்த வாசப்படி நிலம் இருக்கு பாருங்க, அதுல கட்டில் போய் இடிச்சிருச்சு.
ஆமா. சரி
இடிச்ச உடனே இவன் எப்படியோ எந்திரிச்சிட்டேன்.
சரி.
எந்திரிச்ச உடனே சாமி கொஞ்சம் நேரமாகி வந்த உடனே அப்ப இவன் சொல்லியிருக்கேன் சாமி கிட்ட, ஓயா சாமி பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் பொய்ன்னு சொன்னேன், என் பொண்டாட்டி துணிச்சுட்டா, என் பிள்ளை எல்லாம் துணிச்சிட்டேன் அப்படின்னு சாமி மறுபடியும் சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு வாரம் சென்று மருந்து தர்றேன், நான் வர காலதாமதம் ஆகி போச்சு, மறுபடியும் மருந்து கொடுத்துட்டு படுத்துறா, இந்த உலகத்துல என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம்டா அப்படின்னு இருக்கேன்.
ம்
மறுபடியும் ஒரு வாரம் சென்று மறந்த உடனே நான் செத்த மாதிரி படுத்துட்டேன்.
சரிங்க.
எல்லாரும் போகலன்னு அழுதுருக்காங்க.
ஆ
அழுத உடனே அழுது முடிச்ச உடனே என்ன பண்ணிருக்காங்க, கட்டிலோட உடனே தூக்கிருக்காங்க.
ம்
பொண்டாட்டி மூக்க சிந்திக்கிட்டே சொல்லி அந்த நிலையில இடிக்காம அவரை தூக்கிட்டு போங்க அப்படின்னு இருக்கு. இடிச்சாக்க எந்திரிச்சிருவாங்க.
ஆ
அது மாதிரி அப்படி இருக்கும் உலகம். என்ன வேணா சொல்லி.
உண்மைதாங்க.
ஆமா.
பாருங்க, அதனாலதான் பெத்த தாய்க்காக பச்சை வாழை மட்டும் எரிச்சாரு. பெத்த தாய்க்காக பட்டினத்தார் முன்ன இட்டத்தி முப்புறத்திலே பின்ன இட்டத்தி தென்னிலங்கையிலே அன்னை இட்டத்தி அடிவற்றிலே நானும் இட்டத்தி மூழ்க மூழ்க பெத்த தாய்க்காக பச்சை வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் என் மனம் வாடினேன் என்றார் வள்ளலார்.
பட்டியல்தான் அன்னை அடி மூழ்க மூழ்க பட்டியல் கண்டு வாடினார் வடலூர் வள்ளலார். ஆமா ஆமா ஆமா.
அதானே. ஆக தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் முண்டாஸ் கட்டிய மூத்த புலவன் எங்க எட்டியாபுரத்தில் பிறந்தாரே பாரதியார்.
ஜெகத்தினை அழித்துடுவோம் இருக்காரு. ஆமா ஆமா. எட்டயபுரம். ஆமா. பாரதி.
ஆக எல்லாமே தமிழுக்காக தாய்க்காக தான் பாடுபட்டார்.
ஆமா ஆமா.
யாராவது கட்டின குண்டாடிக்காக பாடுபட்டு தேவையே கிடையாது. ஆக எல்லாமே பொய்யா உலகத்துல என்ன, அதானே உண்மை.
ஆமா, அதே உண்மை.
ஆக சாவன் என்பால் அதுவும் பொய், எல்லாமே உலகத்துல பொய், எதுவும் இந்த உலகத்துல நிரந்தரம் கிடையாது.
ஆமா ஆமா. வெம்பு வாழ் விழுவாள், வெம்பு வாழ் விழுவாள் வராது.
காதற்ற ஊசியும் கடவர வாராதுன்னு ஒரு வார்த்தைக்கு தானே பட்டினத்தார் மேற்கொண்டார் துறவரமே.
குண்டில நடக்கிற அருணாக்கரை முத கொண்டு அறுத்துக்கிட்டே பார்ப்பேன். இதுல இன்னொரு கதையை கேளுங்க.
உண்மைதானே? ம் சரிங்க.
எங்க ஊர்ல ஒருத்தன் செத்து போயிட்டான். அந்த கேதத்துக்கு நான் நாடகம் நின்று போய் கிரகமா போயிருக்கேன்.
ஓ
போனா பார்த்துக்கிறவங்க நீங்க போதையை போட்டுட்டு பணத்தை ஆடி கீடி ரோட்ல அளந்து கிளந்து வர்றவனை பூரா முட்டி இட்டி கொண்டு போய் சுடுகாட்டுல வச்சுட்டாங்க.
ஆ
குழியை நோண்டிட்டாங்க.
ம்
நோண்டோன்னா பாத்துக்கிறவங்க என்னமோ சடங்குலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் குடிகாரங்க என்ன பண்ணாங்க, இந்த ஆளு ஏதோ ஒரு முக்கா பையன் மோதிரம் போட்டுருப்பாரு போல, கலட்ட முடியல.
ஆ சரி.
இவங்க போதையில கழட்டி கழட்டி பார்த்துருக்காங்க, அந்த மோதிரம் வரல.
ஆ
அதுல ஒருத்தன் சொல்றேன், அருவாள் எடுத்து வெட்டுறா வலிக்காதுடா அப்படின்னு இருக்காங்க.
சரி.
என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வெட்டினதெல்லாம் பிரச்சனை இல்லை, இவங்க வெட்டும் போது நான் பார்த்தேன் பாருங்க, அதே பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
ஆகா இவன் ஊரு ஊருக்கு மேடை மேடைக்கு நம்ம வெட்டின ரகசியத்தை சொல்லுவானடா அப்படின்னு இவங்க வெட்டி இந்த விரலை எடுத்து குழியில போட்டு இந்த மோதிரத்தை எடுத்துக்கிட்டாங்க.
ம் சரிங்க.
செத்தாலும் விடுறாங்க இல்லைங்க. சரி, உங்க பேரு
ஆக என் பேர் நாரத மகரிஷி.
என்ன?
நாரத மகரிஷி, தேவலோகவாசி, திருலோக சஞ்சாரி. நானே நானே தாங்க, நானே தான்.
ஐயா நீங்க உங்கள்கிட்ட தான் என்ன வரீங்களா? தப்பு தவறுமா பேசுறா என்ன சாமி நாரத மகாமுனிவரா?
இல்லைங்க, அப்படிலாம் கிடையாது. ஏய் ஆ
ஐயா முருகா முருகா, பழனி மலையில இருக்கிற முருகா, கோவணத்தோட இருக்க ஒரு குண்டியை பூரா நோண்டிட்டாங்க ஐயா.
ஐயா ஏய்
ஐயா நாரத மகாமுனிவரா, உங்களெல்லாம் நாங்க பார்க்கணும்னா கொடுத்து வச்சிருக்கோமாம்ல.
என்னங்க நானே? ஆமா உண்மைதாங்க.
நீங்கெல்லாம் தெய்வ பிறவியாம்லையா? ஐயா உங்களெல்லாம் நான் தலையில தொங்க விடும் போது வத்தது இல்லைங்க, ஒரு ஓவியத்துல வரைஞ்சு தொங்க விடும் போது.
என்னது தலை சித்திரத்திலையும் பிறர் சொல்லவும் கேட்டு இருக்கீங்க, நீங்க தான் உண்மையில பார்த்திருக்கீங்க.
ஆமா, போது போதையில கட்டியிருப்பாங்க போல லூசு பையன். ஆமா சரி சாமி, நாரத மகாமுனிவர் எங்கிருந்து வரீங்க?
ம் நானாங்க மேலூர்ல இருந்து.
எப்படி நேர மேலூர்ல இருந்து நேர கொட்டாம்பட்டி தோரங்குறிச்சி இப்படியே சுத்தனா தான் இந்த
அது கிடையாதுங்க. மேலூர்ல இருந்தா மேலோகத்துல இருந்து ககன மார்க்கமாக வந்தேன்.
ஓ, மேலூர்ல இருந்து.
ஆமாங்க.
சரி, நீங்க நாரத மகாமுனிவர் நான் எதை வச்சு நம்புறது?
ஏங்க கையில பாருங்க, சப்தத்தால கட்ட மகத யாரு, தரையில கால் படல, கண் இமை முரல, சந்தனமும் சவ்வாதும் கமழுது. இதை வச்சுதான் தெரிஞ்சுக்கணும்.
அப்ப கையில சத்ததால கட்ட மகதையாரு, காலு தரையில படல, ஜடா மகுடம் எல்லாம் அணிவிட்டு இருந்தா நாரத மகாமுனிவர்.
ஆமாங்க.
உங்களுக்கு எனக்கு பந்தயம்.
என்ன?
காலையில இங்க இருந்து நாடகம் முடிச்சுட்டு இங்க பைபாஸ்ல ரோட்ல பஸ் ஏறுவோம்.
சரிங்க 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 சரிங்க.
நேர மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு போவோம். அங்கே ஒருத்தன் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் ராமர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கேன். இந்த பாருங்க ஆறு மணி பொட்டி, அத்தை தம்பி தூக்க முடியாது, சின்ன கைப்பட்டியா தோல்ல தொங்க போட்டுருக்கேன்.
ஆமா சரிங்க. ஆ
கீழு புழு கீழு புழு கீழு புழு கீழு புழு அன்னைக்கு கடை கடைக்கு அரை ராமா அரே கிருஷ்ணா அரே ராமா அரே கிருஷ்ணன் கடை கடைக்கு பிச்சை எடுக்கிறேன். அங்கே ஆஞ்சநேயர் வேஷம் போட்டவன நான் ஆஞ்சநேயர் ஏத்துக்கிற முடியுமா? இல்ல ராமர் வேஷம் போட்டவனத்தை நான் ராமரை ஏத்துக்கிற முடியுமா? இல்ல கிருஷ்ணர் வேஷம் போட்டவனத்தை நான் கிருஷ்ணரை ஏத்துக்கிற முடியுமா? இந்த இடத்துல நீங்க நாரதர் மகாமுனிவர்ன்றீங்களே, எதை வச்சு நம்புறதுன்னு கேட்கிறேன்.
ஐயா, அவர்களா எங்களை போல வேடம் அணிந்து கொண்டு இப்படிதான் தெய்வம் இருக்கும் என்ற உலகத்திற்கு காட்டுகின்றார்கள்.
ஓ பிச்சை எடுக்கிறாங்க.
சரியா?
ஆமா, ஏன் கேளுங்க, இதை ஏன் நான் உன்னிப்பா கேட்கிறேன்னா, எங்க தமிழ்நாட்டுல போலிச்சாமியார் வந்து நிறைய பேர் கபடியில போய் விழுந்து செத்துக்கிட்டு இருக்கான்.
ஆகா சொல்லுங்க. அப்படி கிடையாதுங்க.
ஐயோ,
ஆக சாமியை எங்க தேடணுமோ அங்கதானே தேடணும்.
ஆமா ஆமா, பிள்ளை இல்லைன்னா நம்ம புருஷனை தான் சுத்தணும்.
உண்மைதானே? பிள்ளை இல்லைன்னா யாரை சுத்தணும்? அதை விட்டு நீ நீங்க யாரை போய் சுத்துறீங்க?
சாமியார போய் சுத்தணும்னா எங்க மேலதான் இருக்கு.
அப்ப தவறு எங்க இருக்கு? உண்மைதானே?
அதுவும் உண்மைதான்.
அதானே உண்மை.
ஆமா,
ஆக துறவி என்பவன் எல்லாத்தையும் துறந்தவனுக்கு தான் துறவி, அவன் தான் சாமியாரு.
துறவி. ஆமா, அவன் தான் சாமி.
அப்ப எதுவுமே இல்லாதவன் சாமியாரு, அவனுக்கு போய் நீ எது எது தூக்கி கொடுக்குற?
ஆமா, எல்லாமே வச்சிருக்கிறேன். இன்னைக்கு சாமியாரத்தான் போய்கிட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த படிப்பு இடுப்பு எதுவும் இல்லைன்னாலும் சரி, உழைப்பு இல்லைன்னாலும் சரி, வேலை பார்க்க தெம்பு இல்லைன்னாலும் சரி, லேசா ஒரு புளிய மரத்துல போய் காவி வெட்டி காவி சட்டையை வச்சுட்டு உட்காந்துருவாங்க.
காரணம் பாருங்களே. ம் ம்
இருக்கிற எங்க ஆளுங்க கூட போய் கும்பிட்டு விழுந்து துண்ணுவாங்க.
உண்மைதாங்க. நல்லா தெரிஞ்சுக்க. வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும், பொல்லாத குணம் கொள்ளாது.
வையகம். ஆமா, வையகம்.
காரணம் பாருங்க, பட்டினத்தார் துறவரம் மேற்கொண்டாரா?
ஆ
மேற்கொண்ட உடனே பாருங்க, அவர் என்ன பண்ணாரு? கார் உடை தரித்து என்ன பண்ணாரு?
ஆ
ஒரு வரப்புல தலை வச்சு படுத்திருந்தாரா. அப்ப ரெண்டு அக்கா தங்கச்சி தண்ணி எடுக்க போகும் பொழுது அப்ப அக்கா காரி சொல்றாரா, பட்டினத்தார் பாருங்க துறவரம் மேற்கொண்டாருன்னு எல்லாம் ஊரே சொல்லிக்கிறாங்க.
ஆமா ஆ ஆ ஆ
ஆனா நேற்று வரை அவர் சுகவாசியாக வாழ்ந்தவர், செல்வந்தராக வாழ்ந்து சுகவாசியாக வாழ்ந்தவர். அந்த சுகத்தை என்ன எதிர்பார்ப்பார் போல, அதனால தலைக்கு பாருங்க என்ன அவர் தலாணி போல வரப்பு தெரியும் போல அதுல தலை வச்சு படுத்திருக்காரு பாருன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அடுத்து பாருங்க, இவங்க பேச்சை கேட்டோன்னே ஆக இது கூட தப்பு போலன்னு சொல்லி பட்டினத்தார் என்ன பண்ணாரா, நட்ட நடு வயல்ல போய் திறந்த வெட்ட வெளியில படுத்து கிடந்தாரா. இப்ப தண்ணி எடுத்து வரும்போது தங்கச்சிக்காரி சொன்னாலா, பாரு நம்ம பேசுனதை கேட்டு பட்டினத்தார் அங்க போய் படுத்து கிடக்காரு பாரு, ஒட்டி கேட்கறது பொம்பளைகளுக்கு தான் இருக்குன்னு சொல்லுவாங்க, பட்டினத்தாருக்கே இருக்கு பாருன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி இருந்தாலும் சரி.
பாத்தீங்களா? அப்ப வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் பேசும்.
நாரதர் மகாமுனிவர் உங்களை சந்திச்சதுல மனமற்ற மகிழ்ச்சி.
ஆமாங்க, நல்லதுங்க. நாலு நாளைக்கு நல்லா இருங்க.
சரி, அஞ்சா நாள் செத்து சுடுகாடுவாவா?
அப்படி கிடையாது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையே மொத்தம் நாலு நாள் தானுங்க.
எப்படி?
உந்தி சரிய முன்னூறு நாள் தவம் இருந்து ஒரு தாயுடைய வயிற்றிலே பிறப்பது ஒரு நாள். என்னென்ப ஏன எழுத்தென்ப விருந்து கண்ணன்ப வாழும் உயிருக்கு கல்வி கரையில கற்போர் நாள்.
ஆமா
சில வெள்ளத்தின் இனிவல் சொல்லி கல்வியை மதிச்சு இந்த மணி பெரியவங்க மத்தியில பாராட்டுவாங்க பார்த்தீங்களா? அது ரெண்டாவது நாள். பத்து பொருத்தம் பார்த்து அதை ஒன்பது கிரேக்கணும் வச்சு எட்டு தெற்கும் கேட்கிறாப்புல ஏழு பிறப்படுத்தல் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்னு சொல்லி அறுசுவை உணவு போட்டு ஐம்பூதத்தை சாட்சியா வச்சு நான்கு வேதத்தை சொல்லி மூணு முடிச்சு போட்டு இருமணமும் சேர்ந்து திருமணம்ன்ற ஒரு நாள். அது மூணாவது நாள்.
ஆமா.
சாதி சேனம் முன்னே வர கொல்லிப்பானை முன்னே வர கோவிந்தா நாமம் வர பஞ்சபத்தையில படுத்தவனுக்கெல்லாம் தென்னந்தட்டி ஓடவன் சொல்லி செத்து தூக்கி போறேன் பாத்தியா? அது நாலாவது நாள்.
சுடுகாடு. ஆஹா, சுருங்க சொல்லி பெருங்க வணங்க வச்சிருக்கேன்.
அதனாலதான் உங்களை நாலு நாளைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி.
ரொம்ப மகிழ்ச்சி சாமி.
ம் சரிங்க.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆசை கிடையாது.
நெசமா?
ஆசை
மூணு மாத வீடு செட்டு பழக்கம், வெத்தலை பயில பாக்கு, பீரு பிராந்தி, பொம்பளை பொம்பளை, இல்லை எந்த ஆசையும் இல்லை.
ஆமா. இல்ல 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 இல்ல.
பீடி சிருட்டு வெத்தலை பயில பாக்கு பீரு பிராந்தி பொம்பளை பொம்பளை எந்த ஆசையும் இல்லை.
ஆமா,
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோட இருக்கும்?
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவரையா?
இல்லைங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் பாருங்க, நல்லா பீடி சிருட்டு தண்ணி இன்னி எல்லாம் அடிக்குது.
ம் ம் ம்
இந்த அட்டரை காலை போட்டு எண்பத்தஞ்சு வயசுல எப்படி பக்காவா நட பார்த்துட்டு இருக்காரு.
சரி.
இன்னும் சில ஆள் இருக்கேன், பீடி சீருட்டு தண்ணி எதுவும் அடிக்கிறாங்க.
ம்
சமயத்துல ஆட்டுக்கறி கூட சாப்பிடறாங்க.
சரி
ஆனா முப்பத்தி ரெண்டு வயசுல அட்டாக் வந்து செத்து போயிருக்கேன்.
சரிங்க.
மூதேவி இருக்கிற வரைக்கும் திருநூறு தொலை வேண்டியதான சினையா வைக்க போறாங்க.
அப்படி கிடையாதுங்க. எல்லாத்தையும் துறந்த மண்ணான் துறவி. நான் அதிலே நைஷ்டிக பிரம்மச்சாரி.
ஆமா, சரி சாமி,
மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூவாசை வெறுத்துட்டுங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க
ஆமா, உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சரிங்க. இவ்வளவு விவரம் கேட்கறீங்கல்ல, உங்க பேரு?
என்னை பத்தி நீங்க கேளுங்க. வீரத்தை
அப்படி என்ன வீரமான காரியம் பண்ணின்னு உனக்கு வீரத்தேவன் பேரு?
புலிய வரட்டுமே, அதனால வீரத்தை வச்சாங்க.
சரிங்க. எந்த புலியை எப்படி வரட்டும்? காரணம் பாருங்களே, நல்லா தெரிஞ்சுக்க. கண்ணே தெரியாது அவனுக்கு பேரை கேளுங்களே.
ஆமா, கண்ணாயிரம் ஆரோக்கியசாமி,
பாதி நாள் ஆஸ்பத்திரியில தான் இருப்பேன். இருக்கல எச்சிக்கையில காக்கா விட்ட மாட்டேன்.
தர்மராசா, தங்கப்பிரபு,
ஆளு பாருங்களேன், வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பேன்.
கருப்புசாமி, வெள்ளச்சாமி.
ஆளு கண்ணங்கரையேன்னு இருப்பேன். இப்ப ஆளு பார்க்கவே சகிக்காது.
ஆமா
ஆனா பேரை போய் கேளுங்களேன், அம்ச பிரியான்னு பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப ஆளுக்கு பேருக்கு சம்மந்தம் இல்லாம இருக்கும்ல. நீங்க வீரத்தேவேன்னு பேர் வச்சிருக்கீங்களே, அப்படி என்ன வீரமான காரியம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீரத்தேவன் பேரு?
அதைத்தான் புளிய வரட்டினேன், அதனால வச்சேன்.
அப்படி எந்த புலியை எங்க விரட்டுனீங்க?
ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
சரி.
என்னைக்கு வேட்டைக்கு போகும்போது நான் தனியாக தான் போவேன், பத்து பேரை கூட சேர்க்க மாட்டேன்.
ஓ சரிங்க.
சேர்த்தோம்னாவே காட்டி கொடுத்துருவேன்.
ம்
ஒரு நாள் வேட்டைக்கு போகும்போது பார்த்துக்கிறேங்க, அந்த ஆறு பாருங்க, ஒரு கட்டடம் வீடு, இவ்வளவு தூரத்துல ஒரு புலி, நாலு அடி நீளம், இருநூத்தி எண்பது கிலோ எடை.
ம் சரி. ம் சரிங்க. ம் எப்படி சரியா சொல்றீங்க?
ஒரு வேட்டைக்காரனுக்கு ஓடுற மிருகம் இவ்வளவுதான்டா எடை இருக்குன்னு சரியா சொல்லி சொல்லி அடிக்கிறவங்க சிறந்த வேட்டைக்காரன்.
ஒரு மதிப்பிட்டு சொல்ல தெரியும். ஆ சரிங்க.
புலியை நான் பார்க்க, புலி என்னைய பார்க்க, புலி என்னைய பார்த்து உரும ஆரம்பிச்சிருச்சு.
ஆ ம்
உரும ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா பாத்தீங்களா? புலிதானே வேற எது மாட்டு.
புலிதான் வக்க மக்களை விட்டா நம்மளை கொன்றுண்டா அப்படின்ட்டு டக்குனு என் ஜாமான உருகுனேன்.
சரிங்க. ஆ
உருகி நல்ல நாள் வர கலரை துணியை குளிச்சேன்.
என்னடா சாமான ஒரு
அப்ப போய் என் ஜாமான் லூஸ் மோஷனா இருக்கும், கண்டுக்கிட கூடாது. நாலு மரம் துணியை கிழிச்சேன், முனையில சுத்தினேன், மண்ணெண்ணெய் ஊத்துனா மங்கி இருந்து பெட்ரோல் வாங்கி ஊத்தி வெட்டு மொழி தீப்பிட்டு எடுத்து கப்புன்னு பொருத்தினேன், குப்புன்னு வச்சேன், குப்பீர்னு புடிச்சு புளிய பார்த்தேன், தீய வச்சேன், புளிய பார்த்தேன், புலி தீ போ அப்படின்னு போயிடுச்சு.
சரிங்க. சரி. ஓ
அன்னைக்கு வச்சேன்.
ஏண்டா நீ எப்படி புளியை வரட்டியா இல்லை என்னன்னு வைக்கிறியா?
ம்
மறுபடியும் சொல்லு, புளி எப்படி வரட்டு சொல்லு.
நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், ஓயாம சொல்ல மாட்டேன்.
ஆ
அது திருப்பி திருப்பி கேட்கக்கூடாது.
சரி சொல்லு, நீ சொல்லு, நான் தெரிஞ்சாகணும்.
அது உங்களுக்கான ஒரு தடவை சொல்லுவேன்.
சொல்லு.
நான் எடுத்துட்டேன்னா உன்னை துணி சுத்தனா
சரி, கதையெல்லாம் வேணாம், புளியை வரட்டின நேரடியா விஷயம் இருக்கா?
தீய வச்சேனா தீய வச்சேன்னா புளி அங்கேருந்து முறைக்குதா உருமுதா விட்டா நம்மளை கொண்டு வரும்.
சரி. ஆமா. ம்.
தீய வச்சுட்டேன், புளிய பார்த்தேன், புளி என்னைய பார்க்குது.
ஆ ஆ ஆ
புலி தீ போ.
என்ன புளிய அங்க வந்து சொன்ன, அடுத்து தீன்றப்ப என்ன என்ன பாக்குற?
இல்லைங்க, தீ அதுலயும் இந்த காத்து அடிச்சு இங்கிட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஓ, இவ்வளவு அறிவா பேசுறீங்க.
ஆமா சாமி, ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காரு.
சத்தம் கடிச்ச யாரு? யார் அது?
ஒண்ணு என் தங்கை, இல்ல இன்னொருத்தனோட கூட பிறந்தவர்,
கூட பிறந்தவளா? இல்லைங்க, கூட பிறந்தவளான்னு கேட்டேன்.
இல்ல கூட ஏன் கூட பிறக்கல, இன்னொரு ஆளு ஏன் ஆளு.
எங்க இருந்து வந்தா?
அவ பெரிய கதை செத்த உட்கார்ந்து போய் ஆமாங்க நேரம் ஆயிடுச்சோ.
உட்கார்ந்து சம்பந்தமா பேச வந்த யார் அது?
நாங்க ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போகும்போது பெரிய பள்ளம், அந்த பள்ளத்துக்குள்ள பாருங்க வள்ளிக்கிழங்கு தோண்டின பள்ளத்துக்குள்ள கிடந்தவங்க தூக்கி தங்கச்சி பேர் வள்ளின்னு வச்சுவாங்க.
சரி, ஆக பார்த்தது யாரு?
பார்த்ததுனா தூக்குனதுனா
தூக்குனது யாரு? நீங்க எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இல்ல பொம்பளை பிள்ளைன்னு பார்த்தாலே தெரியும்.
இல்லைங்க, இப்ப தெரியணும்ல. இப்ப நாரதர் நான் பார்த்தேன்னு சொன்னா எதை வச்சு சொல்லுவீங்க?
ஆமா, இந்த அடையாளம்.
தலையில ஜடாமகுடம், மனதையாளு, சப்தத்தால கட்ட, இதெல்லாம் வச்சு நாரதரை பாத்துங்க.
ஆமா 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 ஆமா
இப்ப நீங்க பார்த்தேன் பார்த்து தூக்குனேன் குழந்தை என் தங்கச்சின்றீங்களே, நீங்க எதை பார்த்துறீங்க இதுதான் பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆமா, அதே பொம்பளை அதை பார்த்து அதே பொம்பளை பிள்ளைக்கு அது இருக்கும், ஆம்பளை பிள்ளைக்கு இது இருக்கும்ல.
அதான் ஐயா, நீ பார்த்த நீதானே, தூக்குன நீதானே, தங்கச்சியவே தூக்கி பார்த்துக்க பார்த்தீங்களா?
ஆமா நான் ஆமா ஆமா, அதைத்தாங்க பொம்பளை பிள்ளைக்கு அது இருக்கும், ஆம்பளை பிள்ளைக்கு அது இருக்கும்ல, அதை பார்த்தேன்.
நீ எதை பார்த்து நீ பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சு? அது அதுன்னா என்ன, இதுன்னா என்ன,
ஏய், இவனை கேட்டா கூட பச்சை பையில கேட்டா கூட சொல்லுவாங்க, உனக்கு என்ன அப்ப பிரச்சனை, எதை பார்த்து கேட்கணுமா?
என்ன அது? ஆமா,
சங்க பார்த்து
இந்த
தொண்டையில முடிச்சு இல்ல,
தடையை பார்த்தீங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க.
அதுவும் பொய்.
ஆ சரிங்க,
பருவத்துக்கு வந்தாலும் தொண்டையில முடிச்சு வரும். சத்தத்தை பார்த்து ஆம்பளை பிள்ளைன்னா வீரியம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற, பொம்பளை பிள்ளைனா வீரியம் குறைவா இருக்கும்.
சரிங்க. ஓ ம்.
அவ்வளவுதான்.
ஆக அழுகிற சத்தத்தை வச்சு பெண் குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க.
தூக்குனா பொம்பளை பிள்ளை.
அடுத்து யார் இருக்குது?
ஏன் ஆளு ஒரு ஐம்பதாயிரம் தருவீங்களா?
வாழை கூட்டிட்டு வந்து விடுறீங்களா? ஏய்,
இந்த பிள்ளைய வச்சுட்டு மதுரையே ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க, பரவாயில்ல கேள்விப்படுறேன்.
அப்படியா?
இந்த பிள்ளையும் உங்கள்கிட்ட கூட்டி விட்டு நான் தெருவில் பிச்சை எடுக்கவா?
இல்லைங்க, இந்த பெண்மகளை கூட்டு வாங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, அழைச்சிட்டு வாங்க.
சரி, நீங்க உங்க பணம் குடிச்சிட்டு கொதம்பியை கொடுங்க, நான் நக்கிட்டு தர்றேன்.